டெல்லியில் அதிகாலையில் ஏற்பட்ட நான்கு ரிக்டர் அளவிலான நிலநடுக்கம். கட்டடங்கள் குலுங்கியதால் மக்கள் பீதி. டெல்லி மக்கள் அனைவரும் அமைதியாகவும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை பின்பற்றவும் பிரதமர் மோடி அறிவுறுத்தல். கல்வித்துறைக்கான நிதியை தரமாட்டோம் என்று நடுவண் அமைச்சர் தர்மேந்திர பிரதான் சொன்னது ஆணவத்தின் உச்சம் என ப. சிதம்பரம் காட்டம். தாய்மொழிக் கொள்கையை ஊக்குவிக்கும் புதிய கல்விக் கொள்கையை எதிர்ப்பது ஏன்? தமிழக அரசுக்கு நடுவண் அமைச்சர் எல். முருகன் கேள்வி. நாடு முழுவதும் சுங்கச்சாவடிகளில் நடைமுறைக்கு வந்தது புதிய பாஸ்டேக் விதிமுறை. பரிவர்த்தனை ரத்தானால் இருமடங்கு தண்டம் விதிக்க வழிவகை. காஞ்சிபுரம் அருகே போதை ஒழிப்பை வலியுறுத்தி முப்பது நிமிடம் சூரிய வணக்கம். முப்பது நிமிடம் நடுக்கம்பு சுற்றி மாணவ மாணவிகள் அசத்தல். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சங்கராபுரத்தில் தடை செய்யப்பட்ட குட்கா போதைப் பொருளை விற்பனை செய்த இரண்டு பெண்கள் உட்பட நான்கு பேர் கைது. சென்னையில் அணிகலன் தங்கத்தின் விலை பவுனுக்கு நானூறு ரூபாய் உயர்ந்து ஒரு பவுன் அறுபத்து மூன்றாயிரத்து ஐநூற்று இருபது ரூபாய்க்கு விற்பனை. தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் இன்று வெப்பம் இயல்பை விட இரண்டு முதல் மூன்று டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் என வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை. இந்தியாவில் வாக்கு விழுக்காடு அதிகரிக்க வழங்கி வந்த நூற்று எண்பது கோடி ரூபாய் நிதியை நிறுத்தியது அமெரிக்கா.